வணக்கம். நகர நில அளவை வரைபடம், அதாவது TSLR sketch urban download செய்வதற்கு வருவாய்த்துறையினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் வழிவகை செஞ்சுருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதாவது நகர பகுதிகளுக்கு நில அளவை வரைபடம் டவுன்லோட் செய்வதற்கான ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. சரி வாங்க பார்ப்போம். உங்கள் மொபைலில் eservices.tn.gov.in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், TSLR sketch urban இருக்குல்ல, அதை தான் நம்ம கிளிக் பண்ணணும். இப்போ இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் வேணும் அப்படின்னா மேலே தமிழ் ஆப்ஷன் இங்கே கிளிக் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணி டவுன் பண்ணி வாங்க. இங்கே பாருங்கள், நகர நில அளவை வரைபடம் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த பேஜ் வரும். இங்கே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் சொத்து சம்மந்தப்பட்ட விவரங்களை கொடுக்கணும். ஸோ மாவட்டம் என்ன, வட்டம் என்ன, நகரம் என்ன, வார்டு என்ன, பிளாக் என்ன அப்படிங்கிறத கொடுங்க. அடுத்து நகர புல எண் என்ன, உட்பிரிவு எண் என்ன, கீழே உள்ள இந்த செக்யூரிட்டி கேப்சா கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகர நில அளவை வரைபடம், அதாவது TSLR sketch urban download ஆகும். ஸோ இதுதான் வழிமுறை. மேலே இங்கே பாருங்கள், இ சேவைகளில் தற்போது இணைக்கப்படாத நகரங்களின் பட்டியல் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதற்கு இங்கே சொடுக்குக அப்படிங்கிறத அப்படி கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இணைக்கப்படாத பட்டியல் அந்த நகரங்களின் விவரங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ அதில் பார்த்து கொள்ளலாம், உங்களது பகுதி அதில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து கொள்ளுங்கள். ஸோ இங்கே இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், இப்போ பாருங்கள். ஸோ லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்து கொள்ளுங்கள். இப்போது நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான அனைத்து டீட்டெயிலையும் கொடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த சமர்ப்பி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான நகர நில அளவை வரைபடம் டவுன்லோட் ஆகிடும். இதை பயன்படுத்தி உங்கள் சொத்துக்கான நில அளவை வரைபடத்தை டவுன்லோட் செய்யலாம். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.